வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக கோமா நிலையில் உள்ள ஒரு நபரின் சொத்துக்களை விற்பதற்கு அவரது மனைவிக்கு அதிகாரம் உண்டா என்பது குறித்து ஒரு வழக்கு. அந்த வழக்கு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சென்னையைச் சேர்ந்த சசிகலா என்ற நபர், அவருடைய கணவர் சிவகுமார் என்ற நபர். அந்த சிவகுமார் என்பவர் சமீப காலமாக கோமா நிலைக்கு சென்று விட்டதாக தெரிய வருகிறது. அந்த சிவகுமார் என்ற நபரை மருத்துவமனையில் வைத்து அவரது மனைவி சிகிச்சை பெற்று வந்ததாக தெரிய வருகிறது. இதில் வந்து பல லட்சங்கள் வந்து செலவு செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா, இதற்கு அடுத்தாற்படியாக அந்த நபருக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் பராமரிப்பதற்கும் போதிய பொருட்தேவை, அதாவது நிதி தேவை, நிதிச்சுமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா, அந்த சசிகலா என்பவர் தன் கணவர் மீது தன் கணவர் பெயரில் இருக்கின்ற சொத்தை விற்பனை செய்வதற்கு மற்றும் கணவருக்கு பாதுகாவலராக இருப்பதற்கும் கணவருடைய சொத்துக்களுக்கு பாதுகாவலராக இருப்பதற்கும் அவர் உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி பொதுவாக இது சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்து சிவில் நீதிமன்றத்தை அணுகுமாறு கூறி அந்த தனி நீதிபதி இந்த சசிகலா என்பவரின் மனுவை நிராகரித்து, அதாவது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்து விடுகிறார். அந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவை எதிர்த்து இரு நீதிபதிகள் கொண்ட அமர்விற்கு சசிகலா என்பவர் மேல்முறையீடு செய்கிறார். அப்போ வந்து அந்த மனுவை விசாரித்த சுவாமிநாதன் பாலாஜி அடங்கிய இரு நீதிபதிகள் அமர்வு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த வழக்கில் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து தரப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று முதலில் உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அவ இந்த உத்தரவின் அடிப்படையிலே அந்த சசிகலா சிவகுமார் தம்பதியருக்கு இரு குழந்தைகள் இருக்கிறது. அந்த இரு குழந்தைகளையும் அந்த வழக்கில் தரப்பினராக சேர்த்து நீதிபதிகள் முன்பு ஆஜர்படுத்துகிறார்கள். அப்போது அந்த குழந்தைகள் தனது தாய் கோரிய, அதாவது நிவாரணம், தனது தந்தையின் சொத்துக்களுக்கு பாதுகாவலராகவும் மற்றும் தந்தைக்கு பாதுகாவலராகவும் இருப்பதற்காக கோரிய அந்த பரிகாரத்திற்கு அந்த குழந்தைகள் வந்து எந்த விதத்திலும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்பதை நீதிபதிகள் பதிவு செய்து கொண்டு, அடுத்தபடியாக இந்த குடும்பத்தில் வந்து இப்போது வருமான நிலை ஏதும் இல்லாத சூழ்நிலையில் அவருடைய சொத்துக்களை விற்பனை செய்து தான் அவரை பராமரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அவருடைய சொத்துக்களை விற்று அவருடைய நலனுக்காக செலவிடக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் போதிய வருமானம் இல்லை. பொதுவாக கோமா நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பராமரிப்பது என்பது மிக கடினமான ஒரு பணி. அதை வந்து பராமரிப்பதற்கு மிகுந்த நிதி செலவும் ஏற்படுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே இப்போ இந்த சசிகலா என்ற பெண்மணிக்கு அந்த கணவருடைய சொத்துக்களை விற்க நீதிமன்றம் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் வந்து மிகுந்த கஷ்ட நிலைக்கு தள்ளப்படுவதாக தெரிய வருகிறது. ஆகவே அந்த தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு ரத்து செய்து இந்த சசிகலா என்பவர் அவருடைய கணவருக்கு பாதுகாவலராகவும் அந்த கணவரின் சொத்துக்களுக்கு பாதுகாவலராகவும் நியமித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததோடு, மேலும் சென்னை வால்டாக்ஸ் பகுதியில் உள்ள அந்த சிவகுமார் என்பவருக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பதற்கும் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. அப்போ பொதுவாக அந்த சொத்தினுடைய மதிப்பு தோராயமாக தெரியவில்லை என்றாலும் அதனுடைய மதிப்பு ஒரு கோடிக்கு மேல் இருக்கும். அதனால் அந்த சொத்தை வந்து விற்பனை செய்து அதில் ஐம்பது லட்சம் ரூபாயை வந்து இந்த சிவகுமார் என்ற நபரின் பெயரில் டிபாசிட் செய்து அதை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அதில் கிடைக்கும் வட்டியை பணத்தை எடுத்து அவர்கள் செலவிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்திற்குள் கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற ஒரு நிதிச்சுமை பிரச்சனையை கூட உயர்நீதிமன்றம் எளிதாக அதை கையாண்டு அதற்கு தீர்வு தீர்ப்பு எழுதி குறிப்பிடத்தக்க ஒரு தீர்ப்பாக வந்து கருதப்படுகிறது. என்ன காரணம்னா, இது போன்ற தீர்க்க முடியாத பல்வேறு சிக்கலான நுட்பமான பிரச்சனைகளுக்கு வந்து நீதிமன்றம் தான் இறுதி தீர்வாக கருதப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு வந்து சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உடனுக்குடனான பதில்களை பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள், அவ்வப்போது வெளிவருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. நண்பர்களே, அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.